Siragadikka Aasai சீரியலில் இன்று ரசிகர்கள் இத்தனை நாளா எதிர்பார்த்த அந்த பூகம்பம் வெடிச்சிருச்சு. ரோகிணி தான் கல்யாணி, கிரிஷ் அவளோட மகன்தான்னு முத்து கண்டுபிடிச்ச தருணம் சும்மா அதிரடியா இருந்தது. ரோகிணியின் முதல் கணவர் அண்ணனை வழியனுப்ப போன முத்துவுக்கு ஸ்டூடியோல வச்சு காத்திருந்தது பெரிய அதிர்ச்சி. போட்டோவை ஃப்ரேம் பண்ணி வாங்கினப்ப அதுல இருந்தது நம்ம ரோகிணின்னு தெரிஞ்சதும் முத்து உறைஞ்சு போயிட்டான். இது என் தம்பி பொண்டாட்டி கல்யாணி, கிரிஷ் இவளோட மகன்தான்னு அந்த உறவினர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் முத்து காதுல இடியா இறங்குச்சு. இவ சென்னையில தான் இருக்கா, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சதும் முத்து கோவத்தோட உச்சிக்கே போயிட்டான். இங்க மனோஜ் பணத்துக்கு ஆசைப்பட்டு கிரிஷை விற்க பார்க்கிறான். லண்டன் தம்பதிக்கு கிரிஷை தத்து கொடுத்தா இருபத்தி ஐந்து லட்சம் கிடைக்கும்னு தெரிஞ்சதும் ரோகிணி கிட்ட உடனே சம்மதம் கேட்டான். ரோகிணி வேண்டாம்னு சொன்னாலும் மனோஜ் விடுறதா இல்ல. மீனா கிட்ட போய் ரோகிணி ஏழு நாள் போதாதுன்னு கெஞ்சினது பரிதாபம். ஆனா மீனா, நீ உண்மையை சொல்லலனா நான் சொல்லிடுவேன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டா. பாவம் ரோகிணிக்கு தலைக்கு மேல கத்தி தொங்குது. கடைசியில வீட்டுக்கு வந்த முத்து எல்லாரையும் ஹால்ல கூட்டி வச்சு உண்மையை உடைச்சான். இவ பேரு ரோகிணி இல்ல கல்யாணின்னு முத்து கத்துனப்போ விஜயா உட்பட எல்லாரும் ஷாக் ஆகி நின்னாங்க. இத்தனை நாளா ரோகிணி ஆடின ஆட்டம் இன்னையோட முடிவுக்கு வருமா, இல்ல முத்து சொன்னதை நம்பாம விஜயா வழக்கம் போல சண்டைக்கு வருவாங்களா? ரோகிணி இனி என்ன பதில் சொல்ல போறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.